இந்த தேச விடுதலை போராட்டத்தில் பல முறை சிறை சென்றார் இவர். ஒவ்வொரு முறையும் சிறைக்கு போனாக்க ஆங்கிலேயனுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இவர் சிறையில் வந்து சாதாரண கைதிகள், அரசியல் கைதி எல்லாருக்கும் ஆன்மீக விஷயங்கள், தேசிய விஷயங்கள் சொல்லி சொல்லி நல்லவனாக மாற்றி எல்லாரும் தேச வேலையில் ஈடுபடுற மாதிரி பண்ணிடுவார். இவர் சிறையில் அனுப்புறதே ஒரு கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால் சிறைவாசியும் இவருக்கு ரொம்ப இயற்கையாக மாறி போச்சு. யாரெல்லாம் தன்னோடு இருப்பாங்களோ சிறையில் இருக்கோம் அத்தனை பேரையும் நல்ல தேசபக்தர்களாக, நல்ல குணம் உள்ளவர்களாக, ஆன்மீக பாதையில் ஈடுபடக்கூடியவர்களாக மாற்றிய பெருமை இந்த இளைஞனை சாரும். இவருக்கு பேர் சர்தார் வேதரத்னம் பிள்ளை அப்படி பேர். இவர் வந்து வேதாரண்யத்தில் பிறந்தவர். மகாத்மா காந்தி மேலே அதீத பக்தி கொண்டவர். காந்தி வந்து தண்டி யாத்திரை போப்பார். அப்படி உப்பு சத்தியாகிரகம் அதை அதுக்காக அவர் வந்து உப்பு அள்ளுவதற்காக அவர் வேத தண்டி யாத்திரை போகிறாரு அப்படி அறிவிக்கிறாரு. எல்லாரையும் ஒன்றா சேர்க்கிறாரு, தண்டி யாத்திரைக்கு தயாராகி போகிறாரு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நடக்குது. குறிப்பாக மார்ச் மாதம் பன்னெண்டாம் தேதி இது நடக்க போகுது. அதே மா அதை இங்கே தமிழ்நாட்டில் நடத்தணும் அப்படி முடிவு செஞ்சாங்க. அதற்கு பொறுப்பாக இருந்தவர் அப்போ இருந்த மூதறிஞர் ராஜாஜி அவர்கள். அவர்கள் தலைமையில் வேதாரண்யத்திலே உப்பு எடுத்தல் அப்படி முடிவாச்சு. பல உப்பளங்களுக்கு த அதிபராக இருந்தவர் இந்த வேதரத்னம் பிள்ளை. தன்னுடைய உப்பளங்கள் எல்லாத்தையுமே உப்பு எடுப்பதற்கான இடமாக மாற்றி கொடுத்தார். வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு ஆயிரக்கணக்கான மக்களை ஒன்றிணைத்து எந்த இடம்லாம் தன்னுடைய உப்பளமோ அத்தனை இடங்களையும் உப்பெடுக்கிற வேலையை இவர் செய்தார். ஆன்மீகத்திலும் தேசியத்திலும் மிகப்பெரிய ஈடுபாடு கொண்டவர். குறிப்பாக தாயுமானவர் பாடல்கள், பகவத்கீதை, ராமாயணம் இது அத்துப்படி இதை பல பேருக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் செய்வார். மகாத்மா காந்தியுடைய நூல்கள்னால மாற்றம் ஏற்பட்டது. ஒரு முறை இவர் வந்து மகாத்மா காந்தியை பார்க்கறதுக்காக இவர் வந்து பம்பாய் போனார். அங்கே காந்திஜியோட பார்த்தாரு. காந்திஜியை தரிசனம் செய்து அவர் மேலே மிகுந்த பற்று உண்டு இவருக்கு. அவருடைய பேச்சு, அவருடைய சொற்பொழிவெல்லாம் கேட்ட பிறகு முழுசாக காந்தியவாதியாக மாறி காந்தியுடைய சிந்தனையை சமுதாயத்தில் எடுத்து வர வேண்டும், அதற்காகவே பாடுபட்டார். காந்திஜியே எனது தூதுவர், தேசமே எனது சுகமும் துக்கமும் ஆகும் அப்படி இவர் பல முறை இந்த விஷயத்தை சொல்லுவார். அதன் அடிப்படையில் தான் இவர் காங்கிரஸ் இயக்கத்தினுடைய கொள்கையை பறக்கவும் ப பரப்பவும் செய்ய வேலையை செஞ்சார். காந்தியோட சிந்தனையே கா காங்கிரஸ் மூலமாக மக்களுக்கு எடுத்து போவார். நிறைய மக்கள் விழிப்படைவதற்கு காரணமாக ஆனார். எல்லா இடங்கள்லையும் மேடை பிரசங்கங்கள் நடத்துவார், அற்புதமாக பேசுவார். ஆங்கிலேயன் இவருடைய குரலை கேட்டு பயப்படுவான். அதனால இவர் கைது செய்து சிறையில் அடைப்பான். இப்படி பல முறை சிறை, நான் முன்ன சொன்ன மாதிரி சிறையில் போவார், எல்லாரையும் மாற்றிடுவார், எல்லாரையும் ஆன்மீகவாதியாக மாற்றிடுவார், தேசியவாதியாக மாற்றிடுவார். சாதாரண திருட்டுக்கு அதுக்கு இதுக்கு போனானே அவன் அந்த சிறை கைதி கூட நல்லவனாக மாறிடுவான். அப்படி ஒரு நிபுணத்துவம் சர்தார் வேதரத்னம் பிள்ளையிடம் இருந்தது. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தும் போது காந்திஜியும் காந்திஜியுடைய மனைவியாக இருந்த கஸ்தூரிபா காந்தி அம்மையாரும் சிறையில் அடைக்கப்படுகின்றார்கள். கஸ்தூரிபா காந்தி அம்மையார் சிறையிலே இறந்து போகிறாங்க. அவர்களுடைய அந்த ம மரணம் வந்து இவருக்கு பெரிய அளவில் மனசை துக்கம் ஏற்படுத்தியது. அதுக்காக அவர் தன்னுடைய ஊரில் கஸ்தூரிபா கன்யா குருகுலம் அப்படி கஸ்தூரிபா காந்தி கன்யா குருகுலம் அப்படி ஒன்று உருவாக்கினார். பிற்காலத்தில் அது கஸ்தூரிபா காந்தி பள்ளிக்கூடமாக மாறி இன்றும் வேதாரண்யத்திலே புகழ்பெற்ற கல்லூரி க பள்ளிக்கூடமாக திகழ்ந்து வருகின்றது. சர்தார் என்ற பட்டத்தை பெற்றார். காரணம், சமுதாயத்தை வழிநடத்தினார். வேதாரண்யத்தை மையமாக வைத்து மக்களை வழிநடத்த காரணத்தினால் இவர் சர்தார் என்று போற்றப்பட்டார். சர்தார் வேதரத்னம் பிள்ளை. வந்தே மாதரம்.